அனைவருக்கும் வணக்கம். இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு, முயன்றதை செய்வோம் முதியோருக்கு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நானும் துவா செய்கிறேன். இந்த சபையில் வீற்றிருக்கும் அண்ணன் வளைகுடா வள்ளல் டிவிஎஸ் கார்கோ மற்றும் சேர்மன் டிராவல் அனைத்துக்கும் உரியவர் அண்ணன் ஹைதர் அலி அவர்களை மற்றும் வெளிநாடு தமிழர்கள் நலச்சங்கம் நடத்தும் இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், சமுதாய அமைப்புகளுக்கும், அரசியல் கட்சிகளுக்கும், தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்று என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி தாரகை தங்க தாரகை அம்மாவையும், புரட்சி எழுச்சி நாயகர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கு இணங்கவும், எங்களது அவைத்தலைவர் ஷேக் அக்பரை நினைவு கொண்டும், அவர் இங்கு இல்லை என்றாலும் இந்தியாவிலிருந்து எங்களை இயக்கிக் கொண்டு நீங்கள் அனைவரும் சென்று வாருங்கள் சென்று வாருங்கள் எங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, வெளிநாடு வாழ் நலத்தல சங்கம் அறக்கட்டளை என்று இங்கு அமைத்து நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவரும் தெரிந்த விஷயம். ஏனென்றால் உதாரணத்துக்கு இந்த சங்கம் எப்படி வளர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதற்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இந்தியாவில் நான் இருக்கும் கடலூர் மாவட்டம் சோனங்குப்பம் கிராமம், மீனவன், நான் பிறப்பால் ஒரு மீனவன். கரையோரம் இருக்கும் எங்கள் கிராமத்தில் எனது உறவு முறையில் தம்பியாக வேண்டும் சுரேஷ் என்பவர் என்று என்னை திடீரென்று வந்தார். அண்ணா நீங்க குவைத்தில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஆமாம்பா அண்ணன். அண்ணா உங்களோட மீட்டிங்லாம் பார்த்தா வெளிநாடு தமிழர்கள் நல சங்கம் வந்து மீட்டிங்கில் உங்களை கூப்பிட்டு பேச வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. ஆமாப்பா அப்படின்னேன். ஆனால் உங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா நல்ல மறைக்கார் தானே எனக்கு அந்த போஸ்டிங் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னார். அதாவது ஒரு எங்க கடை ஓடியில் இருக்கிற மீனவ கிராமத்திலையும் சென்று அமைந்து சென்று இருக்கிறது என்று சொன்னால் அந்த வெளிநாட்டு சங்கத்தின் சேவை எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதாவது பல நாடுகளில் அது வளர்ந்து கொண்டிருக்கிறது, அது மிகையல்ல. தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் எப்படி அது பயன்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் பல நற்செயல்களை செய்கிறோம். யார் உதவி கேட்டாலும் எங்களை எங்களால் முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கும் ஒரு உதாரணம் இருக்கிறது.
நான் ஒரு மீனவன் என்ற முறையில் என்னை வெளிநாட்டு தமிழர்கள் நல சங்கம் நெல்லை மரைக்காரும் சரி, நம்ம இவர் சுல்தான் பாய் அவர்களும் சரி என்னை தொடர்பு கொண்டார்கள். என்னப்பா அப்படின்னு கேட்டேன். இல்லைன்னா ரெண்டு மீனவர் வந்து இங்கே வந்து தவிக்கிறாங்க, எங்களை தொடர்பு கொண்டு ஏதோ டிக்டாக்ல தொடர்பு கொண்டு எங்களை வந்து மீனவர்கள் தவிக்கிறாங்க, அவங்கள நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா இங்கே முருகாப்புக்கு வாங்கன்னு சொன்னாங்க. உடனே நான் காரை எடுத்துகிட்டு முருகாப்புக்கு வந்தேன். அங்கே இவங்க சங்கத்தார் அனைவரும் சேர்ந்து அந்த மீனவரை அழைத்து கொண்டு எந்த வித பயமும் எந்த குவைத்து என்ன செய்தாலும் பரவாயில்லை என்று நான் மீனவனாக சொல்லவில்லை, அந்த நான் அந்த இரண்டு நபர்களை அழைத்து வந்து இதில் யாரை நீங்கள் என்ன உதவி செய்ய போறீங்க, என்ன பண்றீங்கன்னா விசாரித்து, ஏற்கனவே எங்கிட்ட ரெண்டு பேர் இருக்கிறாங்க எங்க வீட்டில், இவங்களையும் எங்க வீட்டுக்கு கொடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலியமா உதவி செஞ்சு அவங்க நாலு பேருக்கும் நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக குவைத்து சார்பாக டிக்கெட்டு கொடுத்து அவங்க முடிச்சு அவங்கள நாங்கள் ஊருக்கு அனுப்பி வச்சோம். அதாவது தமிழர்களாய் ஒன்று கூடுவோம் என்று நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். அதற்கு உதாரணம் வளைகுடா வள்ளல் அண்ணன் ஹைதர் அலி அவர்களும். ஏன்னா நாங்கள் போய் ஒரு அரசியல் ரீதியாக பெரிய கட்சியாக இருந்துக்கிட்டு அண்ணங்கிட்ட போய் நாங்கள் அந்த உதவி கேட்கல, எங்களுக்கு தவறாக தான் தெரியுது. ஆனால் கேட்டால் அண்ணன் கொடுத்துருவாங்க. ஆனால் வெளிநாட்டு சேவை தமிழர்கள் நலசங்கம் வந்து என்ன உதவி கேட்டாலும் எங்களால் முடிந்ததை நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், செய்வோம், அவங்க கூட நிற்போம். ஏன்னா தமிழன் என்ற ஒரு உணர்வோடு, புரியுதுங்களா? அதே மாதிரி நமது வளைகுடா வள்ளல்னு சொல்றீங்க, அண்ணனை பத்தி ரெண்டே வார்த்தை தான் நான் சொல்லணும். டிவிஎஸ் ஹைதர் அண்ணனை பத்தி. அவரு இங்க வந்து நிறைய நிறுவனங்கள் நடத்திக்கிட்டு இருக்காரு. டிக்கெட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, கார்கோவாக இருந்தாலும் சரி, உம்ரா சர்வீஸாக இருந்தாலும் எனக்கு தெரிந்த மூணே வார்த்தை தான். அவர் வங்கக்கடல் மே வேந்தன், முத்துப்பேட்டையில் பிறந்த சிங்கம், வளைகுடா நாட்டில் நமக்கு கிடைத்த தங்கம். ஏன் இதை சொல்றேன்னா, தங்கம் உருகுனாலும் நிறம் மாறாது, அதுக்காக தான் தங்கம் என்று சொல்கிறேன். மதிப்பும் மாறாது, அதை கூடிக்கொண்டே இருக்கும், மெருகேற்றி கொண்டு கூடிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட வள்ளல்கள். அதாவது அரசியல்ல நம்ம பயணிக்கிறோம், நம்ம ஒன்றும் எல்லாரும் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அரசியல் தலைவர்களை நம்ம நிறைய பேரை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா இந்த மாதிரி இவங்கள மாதிரி ஒரு ஈகை, அதாவது கொடுக்கணும்னு மனசு இருந்து கொடுத்துக்கிட்டே இருந்தா தமிழர்களை வளைகுடா வளைகுடா இல்லை, வெளிநாட்டுக்கே வர வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம கிட்ட இல்லாத பணம். ஆனா எவ்வளவு பணம் இருக்குது அங்க, ஆனா கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. ஆனா அவர் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு, அதான் அவர் நல்லா இருக்கிறார்.
ரெண்டாவது, நம்ம நம்ம வெளிநாட்டு சேவை அறக்கட்டளை வந்து பத்தொன்பதாம் தேதி தஸ்மா சீட்டத்தில் தொடர். ஆனால் க அளவு கடந்தாத கூட்டம். அந்த கூட்டத்தில் அவங்களால நினைத்தபடி அதை நடத்த முடியல. நாங்கள் வந்து அண்ணனுடைய பேச்சை கேட்டுட்டு எங்களுக்கு பல வேலைகள் இருந்ததுன்னு சொல்லிட்டு அண்ணனோட பேச்சை கேட்டு நாங்கள் வெளியாகிட்டோம். ஆனால் நிறைய பேர் பேச்சு எங்களால் கேட்க முடியல. அடுத்த ட்ரிப்பு நல்ல அறிஞர்களாக நல்லா பேசியிருக்காங்க, நான் லைவில் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அடுத்த ட்ரிப் அந்த மாதிரி ஒரு தவறு ஏற்படாமல் ப்ரோக்ராமை கொஞ்சம் கட்டமைப்பு வச்சு சொற்பொழிவு ஆற்ற வந்தவங்கள முதல்ல எல்லாத்தையும் கேட்குற மாதிரி செய்யுங்க. அது உங்களோட தாழ்மை, எங்களோட தாழ்மையான வேண்டுகோளாக கேட்டுக்கிறோம். அடுத்தது பதினைஞ்சு அம்ச கோரிக்கை. உண்மையிலே சந்தோஷம். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், இதுதான் நீதி. நீங்க தட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் சொந்த ரொம்ப சந்தோஷம். நான் வந்து கட்சியை பற்றியோ ஆளுங்கட்சியை பற்றியோ எதிர்கட்சியை பற்றி பேச வரல, பொதுவான கருத்து பேச வந்திருக்கிறேன். பதினைந்து கோரிக்கையை நீங்க எல்லாமே கொடுத்துருக்கீங்க கொடுத்துருக்கீங்க. ஆளும் திமுக அரசு, ஸ்டாலின் முதலமைச்சர் எல்லாருக்கும் சேர்ந்தவர் தான் அவர் முதலமைச்சர். அவர்கிட்ட கொடுத்துருக்கீங்க, அவர்கிட்ட சொல்லுங்க, தியாகராஜன் சார்பா சொல்லுங்க சொல்லுங்க. எதிர்கட்சியா இருக்கிற எங்க அண்ணா திமுக இது வரைக்கும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறீங்களா? நீ கொடுத்திருந்தால் எங்க எடப்பாடியார் மக்கள் மத்தியில் அதை பத்தி பேசியிருப்பார். ஏன்னா நான் தொடர்பு கொண்டு கேட்கக்குள்ள அந்த கோரிக்கையே வரல, நான் எப்படி பேச முடியும்னு கேட்கிறாங்க. இது யாருடைய தவறு? ஆளுது ஆளுது யாரா இருந்தாலும் தமிழர் தான், தமிழருக்கானவர் தான். ஆனா எதிர்கட்சியா, பலமான எதிர்கட்சியா, அடுத்தது ஆள போற கட்சியா இருக்கலாம். எங்களையும் நீங்கள் சொல்லியிருந்தால் இந்த நடந்திருக்கும் கூட்டத்தில் பேச வைத்திருப்பேன் இந்த கோரிக்கையை பற்றி. ஏன்னா இதை பத்தி நாங்க நிறைய பேசியிருக்கோம் அவர்கிட்ட. அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இப்ப நான் நிறைய ட்ரிப்பு ஒவ்வொரு ட்ரிப்பு ஊருக்கு போகல பார்த்துட்டு வந்திருக்கேன். நான் வளைகுடா வள்ளலை பத்தி சொல்லியிருக்கேன், அவர் சுப்ரீம் கார்கோவை பத்தி சொல்லியிருக்கேன், அலிபாயை பத்தி சொல்லியிருக்கிறேன், எல்லாரும் இங்க வந்தவங்க போய் சொல்லியிருக்கிறாங்க. அப்படியா அப்படியா அப்படியான்னு ஆச்சரியத்தா பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா கழக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் வெளிநாட்டுக்கான கோரிக்கைகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக குவைத் சார்பாக நேரடியாக சென்று அதை நிறைவேற்ற நாங்கள் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் நாங்கள் நிறைவேற்ற எங்களால் முடிந்ததை செய்வோம் செய்வோம். இது தமிழனாய் தமிழனா நம்ம ஒன்று கூடி இருக்கோம், புரியுதா? நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல.
சொல்ல சொல்ல காரை பார்த்துட்டு இருக்காரு.
அவங்க ஆளுங்கட்சி அவங்க நிறைவேற்றிக்கிட்டா சந்தோஷம்.
அதை பார்க்கணும்.
அது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நாங்க வந்து எங்களால் முடிஞ்சதான் சொல்றோம்.
ஐயா, நாங்க மனு கொடுத்த மாதிரி நீங்க போய் கேட்கல,
அப்படி சொல்ல முடியாதுங்க. இன்ஷா அப்படி கிடையாது. அரபி மொழியில இன்ஷா அல்லாஹ்னு ஏன் வச்சிருக்கிறீங்க? அது தப்பு. இன்ஷா அல்லாஹ்னு ஒண்ணு வைக்கணும், தெரியுதுங்களா? அதனால இங்கு வந்து சமயம் சார்ந்து இல்லை, மதம் சார்ந்து இல்லை, ஜாதி சார்ந்து இல்லை. என்னைக்குமே எத்தனை அர-, ஆனா போய் எத்தனை அரசியல் கட்சிகள், எத்தனை சமுதாய அமைப்புகள் இருந்தாலும் சரி, தமிழனா ஒரு தமிழனா ஒன்று கூடி எப்பொழுதும் ஒட்டுமொத்த குரலாய் வளைகுடாவில் இருந்து கொடுப்போம் கொடுப்போம். இதற்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் துணை நிற்கும், துணை நிற்கும். இல்லாதவருக்கு எப்பொழுதுமே உதவி செய்து கொண்டிருக்கும். வெளிநாடு சேவை, வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலசங்கம் எங்களை அணுகினால், எங்களை அழைத்தால், ஒரு போன் செய்து கூப்பிட்டால் ஓடி வருவோம், ஓடி வருவோம் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றியை கூறி சிறப்பான ஒரு மாநாட்டை நடத்திய உங்கள் அனைத்து நிர்வாகிகளுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் அண்ணன் ஐதர் அண்ணன் அப்படியே கொஞ்சம் முன்னாடி வாங்க. அது மாநாட்டில் மூணு பேருக்கு நம்ம சீல்டு கொடுக்க விட்டுட்டோம். அதாவது திமுக, அதிமுக, சித்தார்த்து மூணு பேருக்கு சீல்டு கொடுக்கல, மிஸ்ஸிங் ஆயிருச்சு. அதனால இந்த மாநாட்டில் கொடுத்தாங்க. ஐயா வாங்க, முன்னாடி வாங்க. எங்க வச்சாங்கன்னே தெரியல. சீல்டு தேடு தேடு தேடிட்டு கடைசியில கண்டுபிடிச்சாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணே போடுங்கண்ணா. ஐயா இங்க பாருங்க, ஐயா இங்க பாருங்க. ரெடி, ஒன் டூ த்ரீ. ஓகேண்ணா,
வெங்கட்ராமன் எங்க முன்னாடி வரலாம்ல.
ரைட், ஓகேண்ணா, ஓகே.
அதாவது ஒரு